Hello my dear friends,
Hello guys, welcome back to our channel.
good morning for all. Good morning.
Very good morning.
பட்டிக்லோலேருந்து Kalladi பாலத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி கல்லடி பாலம் தெரியுது.
Batticaloa Kalladi பாலத்துக்கு முன்னால் இருந்து
ரொம்ப அழகான ஒரு இடம். இவ்வளோ நேரம் இங்கே நின்று வந்து சன்ரைஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. நீங்களும் அந்த ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற vlog வந்து நாங்கள் கதிர்காமத்தை நோக்கிய பயணம் தான். ஸோ அந்த பயணத்தை எங்களோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். கதிர்காம கந்தனின் தரிசனத்தை நீங்களும் பெறுங்க.
எங்களோட பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உண்மையாகவே இந்த ரோட்லலாம் பயணம் பண்ணும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பி. ரெண்டு சைடும் வந்து பச்சை பசேல்னு விவசாயம், கரும்பு தோட்டம் இது எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மரங்கள் வந்து அவ்வளோ வளர்த்தா ட்ராவல் பண்ணும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஆறரை மணிக்கு கிளம்புனேன். பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி என்னோட ஹஸ்பண்டை ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணாமல் அந்த சிப் வந்து துரு பிடிச்சி போயிடுச்சு. அதனால அவர் எந்த ஏடிஎம்ல எடுத்தாலும் கேஷே வரல. இவரும் ஏடிஎம்ல ஏடிஎம் தேடி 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 கேஷே வரல. அப்புறம் கா
காசே இல்லை. இப்போ அதான் இப்போ இருக்கிற பிரச்சனை. எடுத்து
அதாவது ஒரு சோதனை வரும்ல, எப்படி நீங்க சாப்பிடாமலே வாங்க கோயில் வரையும்னு முருகன் விரும்பியிருக்காரா தெரியல. அப்படி இப்படி தேடி கண்டுபிடிச்சு பர்ஸ்ல ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு. அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வந்து இங்க என்ன கிடைக்குமோ அதை சாப்பிட்றி, நிறையெல்லாம் சாப்பிட்றாத அப்படின்னு சொல்லி இந்த கடை குட்டி கடை ஃபுல்லாவே ஃபாரஸ்ட் ஏரியாவா தான் இருக்கு. நல்லா இருக்கு உண்மையாவே. ஒரு கிரீனரியா அமைதியா இங்க இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப அமைதியா சாந்தமா இருப்பாங்க போல. ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஏரியா. லைக் கேரளா மாதிரி இருக்கு. அதாவது இந்தியால இருக்க கேரளா மாதிரி. இங்க பாருங்க சுரண்டிட்டு இருக்காரு, விரல் பிடிச்சிருச்சான். ஸோ இப்போ வந்து இப்போதான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போறோம். ஸோ வாங்க ஆயிரம் ரூபாய்க்குள்ள என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுன்றத பார்க்கலாம். இங்க வெறும் வெறும் பன் மட்டும்தான் இருக்கு.
நல்ல காலத்துக்கு காருக்குள்ள ஒரு ஆயிரம் ரூபாய் காசு வச்சிருக்காரு நம்மளோட அண்ணா.
அதனால அந்த காசை எடுத்துட்டு போய் தான் சாப்பிட்றோம்.
அதை தான் இப்போ எடுத்து சாப்பிட போறோம்.
சரி வாங்க நம்ம பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்றோன்றத பார்க்கலாம்.
ம்
சொல்றாரு பானும் பருப்பு கறியும் சாப்பிடு நல்லா டேஸ்டா இருக்குன்னு. ஆனா காசுக்கு
அப்படி இல்லை, பத்து இருக்கா? அதை எடுக்காத, குழம்பு எடுக்காத, இங்கே மட்டும் வந்து சாப்பிடும்.
Simple breakfast. வந்ததுலேருந்து இடியப்பம் சொதி இடியப்பம் சொதி அதான் வந்து போயிட்டு இருந்தேன். நைட்டும் றால் சாப்பிட்டேன், ப்ரான் சாப்பிட்டேன். இப்போ தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ப்ரெட்டும் பருப்பு கறியும் சாப்பிட்டேன்.
பருப்பு கறியும்
ஆனால் உண்மையாகவே நீங்கள் அங்கே செஞ்சு தர பருப்பு கறியும் இங்கேயும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இவ்வளோ நாள் ஏமாற்றிட்டு இருந்தேன்.
ம்
இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக கொட்டாங்குச்சியில் ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த தென்னை மரத்தில் தான் நிறைய விஷயங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக அழகாக பண்ணுறாங்க. இதெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம், இந்தியாவுக்கு வாங்கிட்டு வரலான்ட்டு இருக்கேன். இப்போ அவ்வளோதான், எங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிருச்சு. இருந்த கொஞ்சோண்டு காசுக்கு கொஞ்சமாக சாப்பிட்ருக்கோம். போகிற வரையும், அதாவது கதிர்காமம் வரையும் அந்த ஆயிரம் ரூபாய் தான் எடுத்துகிட்டு போகணுமா, அதாவது ஏடிஎம் இருந்தால் மட்டும்தான். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து நிறைய டிபெண்டன்சி இருக்குது பேங்க்கில், ஆன்லைனில் எதுவுமே பண்ண முடியல. அதனால ரொம்ப கொஞ்சம் அங்கே பழகிட்டு வந்துட்டு இங்கே கன்வெர்ட் ஆகிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் முருகன் அருளால் எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அதில் கிடந்ததால சாப்பிட்டோம்.
கிடைச்சிது, காரில் இருந்ததால கிடைச்சி.
ஸோ அவ்வளோதான். இப்போ அது திருப்பி ஜேர்னி. ஃபைனலி நாங்கள் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சாப்பிட்டோம்.
அதாவது சிக்கனமாக சாப்பிட்ருக்கோம். மீதி இப்போ வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குது. அந்த seven hundred rupees Sampath bank வர வரையும் ஓட்டணும். ஓகே, இதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. இதான் நாங்கள் போகிற ரோடு. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு தான். நல்லா இருக்குது உண்மையாகவே. இந்த டிரைவ் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்படியே ஒரு லெவன் ஓ கிளாக் போயிடுவோம். நான்
கதிர்காமம் என்டர் ஆன உடனேவே நான் வந்து முருகருடைய வாகனத்தை பார்த்தேன். எனக்கு எப்படி இருந்ததுன்னா, நம்மளை வந்து முருகரே வந்து அவரோட வீட்டுக்கு வரவேற்கிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ அழகான ஒரு மயில், பார்க்கவே அழகாக இருந்தது.
வந்து முருகனோட வாகனத்தை பார்த்தோமா, அடுத்து கணபதி நின்றுட்டு இருக்காரு. அது வேற தும்பிக்கை வச்சு எல்லா வாகனத்தையும் வந்து விளையாடிட்டு இருக்கு.
கேட்குது.
I think ஏதோ கேக்குது, கையிலயும் எதுவும் இல்லை கொடுக்க. வாழைப்பழம் ஏதோ கேட்பாங்க போல, போட்டுட்டு போவாங்க போல போறவங்க. நாங்க வாழைப்பழம் எடுத்துட்டோம்ல, தும்பிக்கை வச்சு
பர்டிகுலர் காடில், அதாவது கதிர்காமம் போகிறதுக்கு முன்னாடி வந்து யானைகள் வந்து நிற்கும் இந்த காடில். இதை தாண்டினோடனே நம்மளுக்கு கதிர்காமம் தான். நாங்கள் வந்து இந்த எலிஃபெண்ட் பார்த்தோம். ஆனால் இவரோட ஆக்டிவிட்டி வந்து எனக்கு சாப்பாடு வேணும் அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தார். ஸோ பாருங்களேன், தும்பிக்கையை மடக்கி மடக்கி காமிச்சிட்டு இருந்தார்.
உண்மையாவே செம்ம கியூட்டா சாப்பிட்றதுக்கு தான் கேக்குது. வாழைப்பழமாவது இந்த நிக்கும்னு எதிர்பார்க்கல, வாழைப்பழமாவது வாங்கிட்டு வந்து குத்துடலாம். பாவமா இருக்கு உண்மையா. அது எல்லாருக்கிட்டையும் இப்படி தும்பிக்கை வச்சு சாப்பிட வேணும் அப்படின்னு கேக்குது. வரும்போது ஏதாவது நிக்குமான்னு தெரியல, பட் வாழைப்பழம் அங்கேருந்து கதிர்காமம் வந்து ரீச் ஆயிட்டோமா அப்படின்னு சொல்றாரு. ஆமா, ஒரு செக் போஸ்ட் வருது. ஆமா, கதிர்காமம் வந்து ரீச் பண்ணிட்டோம். கரெக்டாக வந்து ten thirty reached, sorry eleven eleven ஆயிடுச்சு. அந்த மலை தெரியுது, கதிர்காமம் மலையை தான் நினைக்கிறேன். வந்துட்டோம். சொல்லுங்க.
செல்வ கதிராமம் வந்து விட்டோம். அதாவது ஆனைமுகனுக்கு அண்ணன் பிள்ளையார், அவர் இடத்துக்கு நாங்க இப்ப வந்திருக்கிறோம்.
ம் ம் ஃபர்ஸ்ட் அவரை பார்த்துட்டு தான்.
அவரை பார்த்துட்டு தான் முருகனுக்கிட்ட போவோம்.
ஓகே, இதான் செல்ல கதிர்காமம்.
செல்ல கத்தரகாம,
செல்ல கதிர்காமம், செல்ல கணபதியை கும்பிட்டு விட்டு நம்ம தான் ஆல்ரெடி வரும்போதே பார்த்துட்டோமே.
செல்ல கத்தரகாம கணபதி நிக்கிறாரு, அவருக்கு சாப்பாடு கொடுக்கத்தான் வேணும்.
சாப்பாடு கேட்டாரு, சாப்பாடு கேட்டாரே, சாப்பாடு.
ஸோ
செல்ல கதிர்காமம் பிள்ளையாரை பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்து நம்ம முருகரை தரிச தரிசனம் செய்ய வந்து நாங்கள் கதிர்காமம் நோக்கி போயிட்டுருக்கோம். அதான் கதிர்காமத்தில் தான் இருக்கோம். இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர்?
இந்த ரெண்டு கிலோமீட்டர்
இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் போகணுமா கதிர்காமம். ரோடு பார்க்கும்போது பொள்ளாச்சியில் பொள்ளாச்சி போகிற, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற ரோடு வந்து இப்படி தான் இருந்தது.
இது ரெண்டு சைடும் அப்படியே புளிய மரமாக தான் இருக்கும்.
ஃபுல்லாக மரம், ரெண்டு சைடும் மரம், புளிய மரம். இதே சேம் கான்செப்டில் தான் இருக்கும். ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் அந்த ஹைவேஸாக மாற்றினதுக்கப்புறம் அதை கட் பண்ணிட்டாங்க. பட் இங்கே அதே இதில் இருக்க அழகாக இருக்குது.
We reached, அதான் நம்ம நாங்கள் வந்து கதிர்காமம் ரீச் பண்ணிட்டோம் வெற்றிகரமாக. இப்போ வந்து பூஜை தட்டு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாரு. பழம்லாம் வச்சு அந்த பூஜை தட்டு வாங்குவாங்க. ரொம்ப சின்ன வயசுல வாங்கி எடுத்துகிட்டு போய் சாமிக்கு படைச்சு கும்பிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி வந்தோம் நானும் தங்கச்சி ராஜ்குமார்லாம். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன் என் ஹஸ்பண்ட் கூட. ஸோ வாங்க, முடிஞ்ச வரையும் கேப்சர் பண்ணுறோம்.
பூஜைத்தட்டு வாங்குறதுக்காக இறங்கினோம். அங்கே வந்து பூஜைத்தட்டோட விலைகள் வந்து வச்சுருந்தாங்க. Thousand five hundred, two thousand, நாலாயிரம், அஞ்சாயிரம், ஏழாயிரம் அப்படின்னு. நம்மளுக்கு எப்படி வசதி இருக்கோ அப்படி வாங்கலாம். அதே என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், இதே ரேட்டு தான் இருக்குமா அப்படின்னு. பட் நம்ம ஆயிரத்தி ஐநூறு நம்ம இந்தியன் மணி கன்வெர்ட் பண்ணி பார்த்தோன்னா around two fifty or seven fifty அந்த மாதிரி வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது இது கரெக்டான ப்ரைஸாக தான் இருந்தது. நம்ம ஊர்லேயே பழங்களோட ரேட் அதிகம் தானே. ஸோ அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இங்கே கரெக்டாக தான் வந்தது. கடைசியில் பூஜைத்தட்டு வாங்கிட்டோம்.
இல்லாமல் போகணுன்னு வேண்டுதல் கோயில் வரையும். அதான் காலில் செருப்பே இல்லாமல் போயிட்டு இருக்கோம். இது பண்ணுறாங்க போலல, எல்லாமே நியூவாக இருக்குது. கதிர்காமமே பார்க்க எனக்கு புதுசாக இருக்குது.
ம், இது இப்போ புதுசா தண்ணி செம்ம.
ஆமாம், நீ சொல்லியிருந்த ஒரு ட்ரெஸ். ஆமாம், செம்ம தண்ணி. இல்ல மாணிக்க கங்கை, இதற்கு பேர் மாணிக்க கங்கை. வந்ததுக்கும் இப்பயும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு.
ம்.
மண்ணே என்னால் காலில் ஃபர்ஸ்ட்லாம் மண்ணில் நடந்து போனோம். இப்போ எல்லாமே பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப நான் நடந்து வரக்குள்ள வந்து இந்த கல் இல்ல, இப்ப போட்டுட்டாங்க.
ம் நல்லா டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு. மாணிக்க கங்கையெல்லாம் அழகா இறங்குறதுக்கு படிக்கட்டுலாம் போட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா சூப்பராக இருக்கு. டெம்பிளே ரொம்ப மாறிடுச்சு. அப்போ வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ம்.
எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நீங்கள் எப்போதான் வந்தீங்க, உங்களுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு போல இருக்கு. நல்லா இருக்கு. நீங்களும் அப்படியே பார்த்து ரசிங்க.
இதுதான் கதிர்காமத்தோட மூலஸ்தானம். அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, ராஜகோபுரம் இருக்கும் இல்லை, அதுதான். பட் இங்கே ராஜகோபுரம் இல்லை, இந்த மாதிரி தான் முருகன் இதுக்குள்ளே தான் வந்து இருப்பார். ஸோ இதுதான் வந்து மூலஸ்தானம், கதிர்காமத்தோட பெரிய கோயில்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் நம்ம கதிரமலையிலையும் வந்து முருகன் இருக்கார். நாங்கள் இன்றைக்கி இந்த மூலஸ்தானம்குள்ளே போய் தான் நம்ம வந்து முருகரை வந்து தரிசனம் பண்ணோம். ஸோ நீங்களும் உங்களோட வேண்டுதல்களை வந்து வேண்டிக்கோங்க.
ஒன்று மட்டும் மாறல கதிர்காமம்ல, இப்பயும் அதே அந்த ஸ்க்ரீன் தான் பார்த்தோம்.
ம்.
பட் எனிவே நல்ல தரிசனம், நல்லா வந்து கவனிச்சாங்க எங்களை. ஏன்னா இங்கே வந்து நான் மட்டும்தான் நான் மட்டும்தான் புடவை கட்டிட்டு வந்திருக்கேன்.
பார்த்தோன்னே டிஃப்ரெண்டா தெரிஞ்சுட்டு சாரியோட வந்தது.
மீதி எல்லாரும் ஒயிட் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க.
நித்திர இல்ல, நித்திர இல்லாதால கண்ணெல்லாம் ரெட் ஆயிது.
அதனால என்னவோ இப்போ தெரியுதா என்னால் ஓட்ட முடியாது வண்டி, நீங்கள் தான் ஓட்டணும்.
ம்.
எனக்கு ஜாலியாக இருக்குது இப்போ தான். இது வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஒரு பாதி பாதி கட் பண்ணி சாமிக்கு வச்சுட்டு பாதி வந்து நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. பூஜை தட்டு இதுதான் வந்து கதிர்காமத்தில் வந்து கொடுப்பாங்க.
ம்.
மற்றபடி வந்து இங்கே கதிர்காமம் வந்தோம், கதிர்காம கந்தாக்கு வந்தீங்கன்னா இங்கே உள்ள சிலையெல்லாம் நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரி பார்க்க முடியாது. இங்கே வந்து ஸ்க்ரீன் தான் இருக்கும். உள்ளே வந்து அது ஒரு பெட்டி மாதிரி வச்சு ஏதோ அது வந்து முருகனோ முருகர் வந்து இங்கேருந்து போகக்கூடாதுன்றதுக்காக அதை ரகசியமாக மெயின்டைன் பண்ணுறாங்க அவங்கள அப்படின்னு படிச்சிருக்கேன்.
ம். வச்சிருக்காங்க அப்படி.
அந்த கதைலாம் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். ஸோ அதனாலவோ என்னவோ தெரில, பட் ஒரே ஒரு விஷயம் மாறாததுன்னா அது இது மட்டும்தான்.
ம்.
நல்ல தரிசனம் நல்லா இருந்தது.
சரி, ஓகே. இப்போ வாங்க.
ஸோ இப்போ வாங்க அப்படியே கோயிலை சுற்றி பார்த்துட்டு போகலாம்.
ஸோ கதிர்காம கோயிலோட மூலஸ்தானத்தை வந்து சுற்றி வந்துட்டு இருந்தோம். ஃபைனலாக உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வந்து கூட்டமும் ரொம்ப மினிமலாக இருந்தது. நாங்கள் வந்து ரொம்ப ஆறுதலாக சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தோம். இந்த கோயிலில் வந்து வேடுவர்கள் வள்ளியின் பெயரால் வந்து இந்த கோயில் கட்டப்பட்டது. ஸோ வேடுவர்கள் எப்படி வந்து அவங்களோட கோயில் இருக்குமோ அதே மாதிரி தான் இன்னமும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவில் பார்க்குற மாதிரி பெரிய ராஜகோபுரம் இங்கே நம்ம பார்க்க முடியாது. ஸோ முருகரை வந்து வேடுவர்கள் வந்து வச்சு வழங்கினதால் இந்த அதே செட்டப்பில் தான் இந்த கோயில் வந்து இன்னமும் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்க்ரீன் தான் இருக்கும். உள்ளே வந்து கருவறை வந்து காற்று புகாத மாதிரி வந்து செக்யூர் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்றது வந்து நான் கேள்விப்பட்டேன். ஸோ நீங்களும் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. இது வந்து பிள்ளையார் கோயில்.
கடுமையான வெயில், முடியலை. நாங்கள் வேற செருப்பெல்லாம் காரில் விட்டு வந்துட்டோம். சரி அங்கேருந்தே செருப்பு போடாமல் நடந்து வரணும்னு என் ஹஸ்பண்ட் கூப்பிட்டு வந்தார். சரியான வெயில். நிறைய நிறைய ஃபிஷ் இருக்கு. இதுதான் மாணிக்க கங்கை. போயிட்டே இருக்கு ரன்னிங் வாட்டர் மாதிரி. குளிக்கலாம் இதுல.
ஓட்டம் இது சரியான ஆழம்.
ம்
இது சரியான ஆழம் இது.
ம் முதல்ல இருக்குன்னு போட்டிருக்காங்க. சரியான வெயில். எனிவே நாங்கள் வந்து முருகனை பார்த்த ஒரு திருப்தி இருக்கு. இப்போ வந்து பேக் டு பேட்டிக்கலோ. இங்கே வந்து நாங்கள் நிறைய ஸ்பெண்ட் பண்ணல டைம் வந்து. ஓகே சாமி கும்பிட்டோம், அதோட சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு தான். ஏன்னா நைட் ஆச்சுன்னா காட்டு வழி அவருக்கு ட்ரைவ் பண்ணதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால வந்து நல்லபடியாக முருகனை பார்த்தோம். நீங்களும் வந்து கதிர்காமம்லாம் எங்கள் கூட சேர்ந்து நாங்கள் என்னென்னலாம் பார்த்தோமோ நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தது. ரொம்ப க்ரௌடு சொல்ல முடியாது, ஓகே மினிமலாக இருந்தது. திருவிழா அப்பா வந்து கண்டிப்பாக வரலாம். ஸோ இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் எப்போவுமே சொல்லுவேன், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறது எங்களோட ஓப்பனிங் டேட் தான்.
ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ பார்த்துட்டே இருங்க. எங்கள் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் வந்து இந்த பேஜில் வந்து வரும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி யூடியூப்பில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எங்கள் சேனலை, especially from Sri Lanka. So உங்களுக்கு தான் வந்து ஃபேஷன் கவோட அப்டேட்ஸ் வந்து Shailaja Ilango vlogs and YouTube சேனலில் வந்து வரப்போகுது. கண்டிப்பாக இந்த vlog-உம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் தாட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
மறந்துடாதீங்க.
ஓகே மக்களே, பாய்.